அனைவருக்கும் வணக்கம். புலிப்பாணி புத்தகத்தின் மற்றொரு பதிப்பில் உங்கள் அனைவரும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த பகுதியில மாந்தி, அதாவது சனீஸ்வரனுடைய மகன் குளிகன் அல்லது மாந்தி என்று அழைக்கப்படுபவர் வந்து ஜாதகத்துல எந்த இடத்துல இருந்தால் அவருடைய பலன்கள் என்ன, அதை வந்து புலிப்பாணி எப்படி சொல்லியிருக்கார் அப்படின்றது வந்து இந்த பகுதியில பார்க்க போறோம். ஆனால் பொதுவாக தமிழ்நாட்டில் ஜாதகம் பார்க்குறவங்க வந்து மாந்தியை வந்து பொதுவாக கணக்கில் எடுத்துக்கிறது இல்லை. ஆனால் இன்னும் கேரளாவில் ஜாதகம் பார்க்குறவர்கள் வந்து மாந்தியை கணக்கில் வச்சிருக்காங்க என்பது ஒரு கூடுதல் த கூடுதல் தகவல். இப்போ மாந்தியோட நிலைமையை புலிப்பாணி இந்த என்ன சொல்லியிருக்கார் அப்படின்றது வந்து இந்த பகுதியில் நம்ம பார்க்கலாம். ஏழாம் இடம் மற்றும் எட்டாம் இடத்துல குளிகன் அல்லது மாந்தி இருந்தால் அதனுடைய பலன் என்ன அப்படின்னு சொல்றாருன்னா, குறித்திட்டேன் குளியனுமே ஏழில் நிற்க கொற்றவனே கொடும்பிக்கு கண்டம் சொல்லு, சிரித்திட்டேன் ஜென்மனுக்கு விவாதித்தாலே சிவசிவா செம்பொன்னும் நஷ்டமாகும், அறிந்திட்டேன் அட்டமத்தில் குளிகன் நிற்க அப்பனே அழும்பண்டா ஜலத்தில் கண்டம், முறித்திட்டேன் போகரோட கடாட்சத்தாலே முகரோகம் உண்டென்று மூட்டுவாயே. அதாவது ஏழாம் இடம் சொல்லக்கூடிய கலசரதானத்துல குளிகன் இருந்தார்னா குறித்திட்டேன் குளிகனுமே ஏழில் நிற்க, அதுக்கு என்ன பலன் சொல்றாருன்னா, கொற்றவனே குடும்பிக்கு கண்டம் சொல்லு, ஜாதகருக்கு வந்து கண்டம் இருக்குன்னு சொல்ல சொல்றார். அதோட சிரித்திட்டேன் ஜென்மனுக்கு விவாதித்தாலே சிவசிவா செம்பொன்னும் நஷ்டமாகும். திருமணத்தால இந்த ஜாதகருக்கு வந்து பொன்பொருள் சேர்க்கை வந்து நஷ்டமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதாவது மாந்தி வந்து ஏழாம் இடத்துல இருந்தார்னா, அதே மாந்தி எட்டாம் இடத்துல இருந்தார்னா அறுத்திட்டேன் அட்டமத்தில் குளிகன் நிற்க, அட்டமத்தில் சொல்லக்கூடிய எட்டாம் இடத்துல குளிகன் நிற்க அப்பனே அழும்ப அழும்பனடா ஜலத்தால் கண்டம், அந்த ஜாதகருக்கு வந்து நீர் கண்டம் இருக்கு அப்படின்னு சொல்றது வந்து எட்டாம் இடத்துல இருந்தார்னா. ஸோ எப்படி பார்த்தாலும் ஏழாம் இடத்துலயும் எட்டாம் இடத்துலயும் குளிகன் இருக்கிறது வந்து அவ்வளவு சிறப்பானதா இவர் இதில் சொல்லலை. ஏழாம் இடத்துல குளிகன் இருந்தார்னா திருமணத்தால பொருள் நஷ்டமும், எட்டாம் இடத்துல குளிகன் இருந்தார்னா நீரில் கண்டமும் அப்படிதான் வந்து இந்த செயல் பகுதி. இப்ப மேஷ லக்னத்துக்கு ஏழாம் இடம் வந்து துலாம், எட்டாம் இடம் விருட்சிகம். இந்த ஏழாம் இடம் எட்டாம் இடத்துல குளிகன் இருக்கிறது அவ்வளவு நல்ல அமைப்பா புலிப்பாணி வந்து எடுத்து உரைக்கல. ஒன்பது மற்றும் பத்தாம் இடத்துல மாந்தி இருந்தார்னா அதனுடைய செயல் பகுதி என்னன்னா, மூட்டுவாய் குளிகனுமே பாகியத்தில் முகவசியன் அழும்பனடா பிதுர் துரோகி கூட்டுவாய் கோலையத்தில் தனமுள்ளோன் குற்றமில்லை கருமத்தின் குறியை கேளு நீட்டுவாய் நீநிலத்தின் கருமி துரோகன் நிலையறிந்து நீ அறிவாய் ஐயம் வாங்கி தீட்டுவாய் தின்பனடா விரலே உச்சம் சிறப்பாக செப்புவாய் தின்னந்தானே. அதாவது இந்த செயல் பகுதியில ஒன்பது மற்றும் பத்தாம் இடம் பாக்கியஸ்தானம் சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடம் கர்மஸ்தானம் சொல்லக்கூடிய பத்தாம் இடம். இந்த இடங்கள்ல மாந்தி இருந்தாருன்னா அதனோட பலன் என்னன்னு சொல்றாரு. முதல்ல ஒன்பதாம் இடத்துக்கு சொல்லும்போது என்ன சொல்றாருன்னா, மூட்டுவாய் குளிகனமே பாகியத்தில். பாகியம் சொல்லக்கூடியது பாகியஸ்தானம் வந்து ஒன்பதாம் ஸ்தானம். அந்த ஒன்பதாம் ஸ்தானம் தான் தகப்பனாரை குறிக்கக்கூடிய ஸ்தானம் ஒன்பதாம் ஸ்தானம் தான் இல்லைங்களா? அதனால முகவசேன் அழும்பனடா பித்ரு துரோகி. ஜாதகர் வந்து பித்ரு துரோகியா இருப்பார். ஆனா அதே நேரத்துல கூட்டுவாய் கோலையத்தில் தனம் உள்ளோன். கோலையத்துல வந்து நல்ல செல்வ செழிப்போடு வாழக்கூடிய ஜாதகர். அதனால ஒரு ஒரு குற்றமும் இல்லை அப்படின்னு சொல்றார். கோலையத்தில் தனமும் உள்ளோன் குற்றம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பத்தாம் இடத்துக்கு சொல்லும்போது என்ன சொல்றாருன்னா, கருமத்தின் குறியை கேளு. கர்ம கர்மஸ்தானம் சொல்றது பத்தாம் இடம் இல்லைங்களா? பத்தாம் இடத்துல மாந்தி இருந்தாருன்னா அதுக்கு சொல்றது வந்து கருமத்தின் குறியை கேளு. நீட்டுவாய் நீ நிலத்தில் கருமி துரோகன். ஜாதகர் வந்து கருமையா இருப்பார், கஞ்சனா இருப்பார், துரோகியாவும் இருப்பார். பத்தாம் பத்தாம் இடத்துல மாந்தி இருந்தாருன்னா அதோட தீட்டுப்பட்ட வீடுகள்ல சாப்பிட்டு தன்னோட ஜீவனத்தை கழிக்கக்கூடியதாகவும் ஜாதகர் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அடுத்து திரும்பி சொல்றார், நிலையறிந்து நீ நிலையறிந்து நீ அறிவாய் ஐயம் வாங்கி. கிரகங்கள் இருக்கக்கூடிய பலத்தை பொறுத்து அவர்களுக்கு வந்து அதனோட பலனை வந்து எடுத்து கூறுவாயாக அப்படின்னு சொல்லிட்டு புலிப்பாணி வந்து இந்த செய்யுள் பகுதியில சொல்லியிருக்கார். பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் இடத்துல மாந்தி இருந்தால் தானென்ற பதினொன்றில் குளிகன் நிற்க தனநிதனில் பேர் விளங்கும் தனமும் உள்ளோன் ஏனென்ற அயன்விதையும் அறிந்து செப்பு என்மகனே வசையனடா ஜாலக்காரன். வீணென்ற விரயத வீணென்ற விரயனடா ரசவாதத்தால் விளம்பினேன் வீடு முனை குதுவை வைப்பான் கோனென்ற போகரோட கலாட்சத்தாலே கொற்றவனே விதயத்தில் நின்ற பலனை கூறே. அதாவது பதினோராம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துல குளிகன் இருந்தார்னா அந்த ஜாதகர் வந்து நல்ல புகழ்பெற்ற ஜாதகராகவும் தனலாபம் உள்ள ஜாதகராகவும் நீண்ட ஆயுளோடவும் இருப்பார். அதே நேரத்துல அந்த பதினோராம் இடத்துல மாந்தி கொண்ட ஜாதகர்கள் வந்து வசியக்காரர்களாகவும் ஜாலக்காரர்களாகவும் இருப்பார் அப்படின்றது வந்து புலிப்பானுடைய செயல் பகுதி. அதோட பன்னிரெண்டாம் இடத்துல வந்து குளிகன் இருந்தார்னா அந்த ஜாதகர் வந்து வீண் விரயம் செய்பவராகவும் குடும்ப நாசம் செய்பவராகவும் இருப்பார் அப்படின்றது வந்து புலிப்பாணி இந்த பாடல் இந்த செய்யுள் பகுதியில சொல்லியிருக்காரு. வீடியோவை பார்த்தமைக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ தொடர்பான தங்களுடைய கருத்துக்களை வந்து கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இல்லை எனக்கு நீங்கள் பர்சனலாக இமெயில் எழுதணும்னு நினச்சிங்கன்னா என்னோடய email I D astro Thanigachchalam at Gmail dot com. WhatsApp number, phone number ரெண்டுமே ஒரே நம்பர் தான், plus eight eight six nine seven nine eight five two four zero eight. இதில் இந்த ப்ளஸ் எயிட் எயிட் சிக்ஸ்ன்னு முதல் மூணு நம்பர் வந்து கண்ட்ரி கோட். நான் இந்த வீடியோ வந்து தைவான்லேருந்து பதிவு பண்ணுறேன். ஸோ தைவானோட கண்ட்ரி கோடை வந்து plus eight eight six, phone number வந்து nine seven nine eight five two four zero eight. நன்றி, வணக்கம்.